தாம்பரம் டு கோவளம் வீடியோ எடுக்க போகிறோங்க. எந்த ரூட்டில் போகிறோன்னு பார்க்க போகிறோம். தாம்பரம் டு கோவளம் கிளம்பிட்டோம். தாம்பரம் டு கோவளம் இரும்புலியூர் பஸ் ஸ்டாண்டுங்க. அடுத்த bus stand Irumbuliyur bus stop. Irumbuliyur மேம்பாலம்ங்க. அது மேம்பாலத்தில் வந்துக்கிட்டு இருக்கிறோம். ஓவர் பிரிட்ஜில் வரோம். இந்த லொக்கேஷன் பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. இது Perungalathur bus stop bus stop வந்தாச்சுங்க. Perungalathur bus stand bus stop எல்லாம் ஒன்று தான். ஆமாம் ஆமாம் ஆமாம். ஸ்ரீராம் ப்ராப்பர்ட்டியில் உள்ள அப்பார்ட்மெண்ட்டுங்க. ஐடி கம்பெனிலாம் இங்கே இந்த பக்கம் தான் நிறைய இருக்குது. இந்த இதுக்கு பின்னாடி வந்து ஃபுல்லாக ஹில்ஸ் ஏரியா. இந்த அப்பார்ட்மெண்ட் எல்லாமே ஓரளவு கொஞ்சம் காஸ்ட்லி அப்பார்ட்மெண்ட்டு தான். எல்லாமே ரேட் அதிகம். இப்போ தான் கெட்டி முடிச்சிருக்கு. இது ஃபுல் இது ஃபுல்லாக ஐடி ஏரியா கம்ப்ளீட்டாக எல்லா கம்பெனியும் இருக்குது இதுக்குள்ளே. சதர்லேண்ட் எல்லா ஏகப்பட்ட கம்பெனிகள் இருக்கும் இந்த ஐடி ஏரியாக்குள்ளே. அசஞ்சர் பக்கத்துலேயே நல்ல ஹில்ஸ் ஏரியா. கோயிலில் தாங்க எல்லாமே பூஜை போடுவாங்க. வெளியூர் போகிற பஸ்ஸு, காரு கீரு எல்லாமே இதில் பூஜை போடுவாங்க. வண்டலூர் ஜூ வர போகிறாங்க. வண்டலூர் ஜூ இதுதான். வண்டலூர் ஜூ வந்தாச்சுங்க. Bus stand, Vandalur zoo bus stand இது. வண்டலூர் இந்த பக்கம் உள்ள கேட்டுங்க.
இந்த காம்பவுண்டு ஃபுல்லாக வண்டலூர் ஜூ தான். ரைட் சைடில் இருக்கிறது B S Abdul Rahman college, Crescent college, Crescent college. இந்த சைடு ரோடு ரெண்டு பக்கமும் நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். அந்த பக்கமும் இந்த பக்கம் மரங்கள் தான். இந்த இதெல்லாம் கொஞ்சம் ஃபாரஸ்ட் ஏரியா தான். கம்ப்ளீட்டாகவே இந்த ஏரியா ஃபுல்லாகவே கொஞ்சம் ஃபாரஸ்ட் ஏரியா தான். இந்த பஸ் ஸ்டாப் பேர் நெடுங்குன்றம், நெடுங்குன்றம் பஸ் ஸ்டாப்புங்க இது. இந்த சம்மர்லேயும் ஏரி ஃபுல்லாக தண்ணி நிற்கிது பாருங்கள். பரவாயில்ல, ஏரி ஃபுல்லாக தண்ணி நிற்கிது இந்த சம்மர்லேயும். இதுக்கு ரெண்டு பக்கம் இருக்குது, ஃபுல்லாக ஃபாரஸ்ட் ஏரியா தான். நீங்கள் பாருங்கள், ரைட் சைடும் ஃபுல்லாக ஃபாரஸ்ட் தான் இந்த ஏரியா ஃபுல்லாகவே. ரெண்டு பக்கமும் இருக்க இடம் ஃபுல்லாக ஃபாரஸ்ட் தான். இந்த லெஃப்ட் சைடு ரோடு போனால் இது மாம்பா இது போயிடலாம், மப்பேடு. லெஃப்ட் சைடில் வர்றது Thakur college, Thakur engineering college bus stop. Venkatamangalam bus stop, Venkatamangalam. Melkottaiyur, Melkottaiyur bus stop. Melakottaiyur bus stop அடுத்த ஸ்டாப்பு. இதில் புனித சூசையப்பர் ஆலயம், church, church bus stop. V I T காலேஜுங்க, V I T college,
ஆமா.
V I T college bus stop.
நீங்க பத்தாவது தெரு தானே? ரைட்டு.
விஐடி காலேஜுக்கு அடுத்த பஸ் ஸ்டாப்புங்க இது. விஐடி காலேஜோட அடுத்த bus stop Mambakkam bus stop. Mambakkam Mambakkam தாண்டினோடனே இது ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா தாங்க கம்ப்ளீட்டாக. ரெண்டு பக்கமும் பாருங்கள், ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டு தான். இன்னும் நம்ம சென்னை சிட்டிக்குள்ளே நிறைய ஃபாரஸ்ட் ஏரியா இருக்குது சென்னை இதில். இந்த பஸ் ஸ்டாப் பேர் வெளிச்சை, வெளிச்சை பஸ் ஸ்டாப். கேளம்பாக்கம் முந்தின ஸ்டாப்புங்க இது. செட்டி செட்டிநாடு ஆஸ்பத்திரிக்கு முந்தின ஸ்டாப். இது தையூர் பஸ் ஸ்டாப்புங்க இது. தையூர் தையூர் பஸ் ஸ்டாப். செட்டிநாடு ஆஸ்பத்திரியோட இந்த சைடு கேட் என்ட்ரன்ஸ். கேளம்பாக்கம் வந்துட்டோம் ஜங்ஷன். இதுதான் கூட்டு ரோடு. ரைட்டில் திரும்பணுன்னா திருப்போரூர், லெஃப்டில் திரும்பினா நாவலூர் போகிறது. கேளம்பாக்கம் ஜங்ஷன் கூட் ரோடு ஜங்ஷனுங்க. இப்போ லெஃப்டில் திரும்பினா அடையாறு, நாவலூர் இதெல்லாம் போயிடுவோம். ரைட்டில் திரும்பினா திருப்போரூர், ரைட்டில் திரும்பி லெஃப்டில் கட் பண்ணோன்னா கோவலூர் கோவளம் போகிறோம். ரைட்டில் நேராக போனால் மகாபலிபுரம், திருப்போரூர், பையனூர் எல்லாம் அந்த பக்கம்தான். ரைட்டில் திரும்ப போகுது பாருங்கள்.
இதில் கொஞ்சம் தூரம் போயிட்டு லெஃப்டில் திரும்பினா கோவளம் போகணும். நேராக போனால் திருப்போரூர். இப்போ நம்ம லெஃப்டில் திரும்பிடுவோம். கேளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு எல்லாமே லெஃப்டில் தான் இருக்குது. நம்ம லெஃப்டில் திரும்ப போகிறோம். நேராக போனால் கேளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுங்க. நேராக போனால் கேளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு. நம்ம அதில் ரைட்டில் திரும்பிடுவோம் கோவளம் போகிறதுக்கு. இந்த லெஃப்டில் இருக்குது சதன் ரெசிடென்சி ஹோட்டலுங்க. சதன் ரெசிடென்சி ஹோட்டலு. இது கேளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு, கோவளம் போகிற ரூட்டு. அந்த ஓஎம்ஆர் ரோட்லேயே சதன் ரெசிடென்சி ஹோட்டல் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ண ஹோட்டலுங்க. பெரிய ஹோட்டல்லையே ஓஎம்ஆர் ரோட்லேயே. குறுக்க இப்போ ஒரு பைபாஸ் வருங்க, பைபாஸ் ரோடு. இந்த பைபாஸ் ரோடு வந்து கேளம்பாக்கம் ஊருக்குள்ளே வராமல் படூர்லேருந்து நேராக மகாபலிபுரம் ஒரு ரோடுங்க. கேளம்பாக்கம் ஊருக்குள்ளே வரவே வேண்டாம், அப்படியே படூர்லேருந்து பைபாஸில் ஏறி வந்துடலாம். இதான் இந்த பைபாஸ். இது எல்லாமே பேக் வாட்டர் தாங்க, கம்ப்ளீட்டாக பேக் வாட்டர் தான். கோவளம் பேக் வாட்டர். இங்கே நிறைய பேர் மீன் பிடிப்பாங்க சின்ன சின்ன போட்டில் வந்து.
ஃபுல்லாகவே ரெண்டு பக்கமும் அதை போட்டெல்லாம் இருக்குது. அந்த பக்கம் பாருங்கள், பேக் வாட்டர். நல்ல இதுக்குள்ளே பறவைகள், நல்ல மரங்கள், இந்த சதுப்பு நில காடு மாதிரி இருக்குது எல்லாம் அருமையாக. கோவளம் ஜங்ஷன் வந்துட்டோம். இதுதான் கோவளம் ஜங்ஷன். ஈசிஆர் ரோடு வந்தாச்சு. டோல், கோவளம் டோல், அது ஈசிஆர் ரோடு. அது இங்கே ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது. இந்த ஜங்ஷனில் ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது.
ஆ கோவளம்.
இந்த இடத்துல தான் டெலி ஏரோ ஹெலிகாப்டர் பறக்கிறதுக்கு இங்கே தான் வச்சுருந்தாங்க இடையில. அப்புறம் லைசன்ஸ் இல்லைன்னு கேன்சல் பண்ணிட்டாங்க அதை. அதாவது பொங்கலுக்கு முந்தின வாரம் ஹெலிகாப்டரில் நான் வந்து அதில் பறந்தாங்க. பத்து நிமிஷத்துக்கு ஆறாயிரம் ரூபா. அதுக்கு அடுத்த வாரம் என்னன்னா லைசன்ஸ் இல்லாமல் நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி கேன்சல் பண்ணி விட்டாங்க. ஆனால் நல்லா ரஷ் இருந்துச்சு. கேளம்பாக்கம் கோவளம் பஸ் ஸ்டாப்பில் வந்து இறங்கிட்டோங்க. இறங்கி நடந்துக்கிட்டு இருக்கிறோம்.